நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாசுவ வருடம் மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்குது. ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் உண்டு. இவர் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த ஆதிபத்தியத்தை கொண்டு தான் நமக்கு பலன்கள் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இப்போ மேச ராசியில் ராகு இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாயோட ஆதிபத்தியத்தை எடுத்துக்கொள்ளுவார் ராகு. அப்படிதான் அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ எந்த கிரகத்தின் அதிபதியாய் அந்த கிரகமாவே அவர் செயல்பட தொடங்குவார். ராகுவை வைத்து தகப்பனார் வழிகளையும் கேதுவை வைத்து தாயார் வழிகளையும் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அவர்களால் நமக்கு என்ன பலன், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். எனவே தான் ராகு தந்தை வழிக்காரகன் அப்படின்னும் கேது தாய் வழிக்காரகன் அப்படின்னு சொல்றாங்க. தார தோஷம், கலத்திர தோஷம், புதிர் தோஷம், புத்திர தோஷம் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும் நம்மளால. ஒருவருடைய வாழ்க்கையில கல்வி, ஞானம், திருமணம், குழந்தை, வேலை, வெளிநாடு, சம்பாத்தியம், நம்ம செய்கின்ற கர்ம வினை, இதை எல்லாத்தையுமே நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு ராகு கேது அப்படிங்கிற முக்கியமான கிரகங்கள் அப்படிங்கிறது நமக்கு வேலை செய்யும். இப்படிப்பட்ட ராகு கேதுக்களால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னத நம்ம விரிவாகவே பார்ப்போம். மே மாதம் 18ஆம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மீன ராசியில இருந்துட்டு வந்த ராகு கும்ப ராசிக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு கேது முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் இல்லை, பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். அதனால மீன ராசியில இருந்த ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில இருந்த கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போறாங்க. பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகங்களால நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னோக்கி செல்ல போறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியால மேஷம், கன்னி, தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ராகு கேதுக்களால 1.5 ஆண்டு காலம் கும்பத்துல ராகுவும் சிம்மத்துல கேதுவும் சஞ்சரிக்க போறாங்க. கடக ராசிக்கு அஷ்டமத்து ராகு, கும்பத்திற்கு ஜென்மத்துல ராகு, மகரத்துக்கு அஷ்டமத்துல கேது, சிம்மத்துக்கு ஜென்மத்துல கேது அப்படிங்கிறதால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும் இந்த 4 ராசிக்காரர்கள். ராகு பகவானும் கேது பகவானும் நாகம் சம்பந்தமான கிரகங்கள் அப்படிங்கிறதால நாக தேவதையை வணங்கி வந்தீங்கனாலோ அல்லது துர்க்கையையும் விநாயகரையும் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தாக்கங்கள் அப்படிங்கிறது குறையும். கன்னி ராசிக்காரர்களுக்கும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? இதுவரைக்கும் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த ராகு பகவான் 6ஆம் இடத்துக்கு வரப்போறார். 6ல ராகு இருந்து குரு கேந்திரத்துல இருந்தா அஷ்டலக்ஷ்மி யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாகுது.
அதே நேரம் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. அப்போ விரயங்கள் அப்படிங்கிறது கூடுதலாக தான் இருக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு. இதுவரைக்கும் கன்னி ராசியிலிருந்த கேது சிம்ம ராசிக்கு பேச்சு ஆக போகிறாரு. அதனால் கேதுவால் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகரிக்கும். புகழ்மிக்க ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க. வீண் விரயங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு சுப விரயங்களை மேற்கொள்ளுறது நல்லது. இடம் வாங்குறது, வீடு கட்டுவது, வண்டி வாகனம் வாங்குவது, இல்லை கட்டிய வீட்டை பழுது பார்க்கறது, இல்லத்துக்கு தேவையான பொருள் வாங்குறது, கடன்களை அடைக்கிறது அப்படிங்கிற சுப காரியங்கள், சுப செலவுகளை செய்துக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய விரய செலவு குறையும். ராகு வரும் இடம் 6. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்க போகுது. கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு வந்த மந்த நிலை அப்படிங்கிறது மாறும். ராகு பகவான் 6ஆம் இடத்துக்கு வருவதால் 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், பகை, எதிர்ப்பு, வியாதி இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அப்போ உங்களுக்கு கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அது அடைபடும், எதிர்ப்புகள் குறையும், வியாதி, மருத்துவ செலவு அப்படிங்கிறது குறையும். கன்னி ராசிக்கு கடந்த கால மனக்கசப்புகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. முதல்ல உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. வயிறு, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் ரொம்ப வேதனை அப்படிங்கிறத அனுபவிச்சிருப்பீங்க. அந்த வேதனை அப்படிங்கிறது முழுமையாக நீங்க போகுது. திருமண தடை இருந்தவர்களுக்கு நீங்கி திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகம். கேது விரயஸ்தானத்தில் போகிறாரு. அப்போ பணியிட மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ராகு 6ஆம் இடத்துக்கு வருவதால் மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும் கன்னிராசிக்காரர்களுக்கு. போட்டித் தேர்வுகள்லாம் உங்களுக்கு முதன்மையான ரேங்கில் வெற்றி பெற்று வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். உத்தியோகத்தில் உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாமே பொட்டி பாம்பாக அடங்க போகிறாங்க. இனிமேல் கடன் சுமை அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். பெரிதாக திட்டமிட்டு அதில் பெரிய வெற்றி அப்படிங்கிறத காண்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது இனிமேல் இருக்க போகுது. அனைத்து காரியத்திலையும் வெற்றி அப்படிங்கிறது உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா வேலையில் வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால் தூக்கமின்மை பிரச்சனை வரும். ஒரு சிலருக்கெல்லாம் முதுகு வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் வரலாம். உடற்பயிற்சி செய்கிறது அவசியம். பெண்களுக்கெல்லாம் கர்ப்பப்பையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதற்குண்டான மருத்துவரை அணுகி மருத்துவ சிகிச்சை அப்படிங்கிறது எடுத்துக்கணும். எடுத்த காரியங்களில் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து காரியங்களும் வெற்றியில் முடியும். ஒரு சிலர்லாம் புதிய தொழிலில் புதிய கூட்டாளிகள் இணைவாங்க. அவர்களிடத்துலையும் உற்றார் உறவினர்களிடத்துலலாம் பகை அப்படிங்கிறது வரும். அதனால் சற்று கவனத்தோடு இருக்கணும். 12ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கும் பொழுது இதுவரைக்கும் உங்கள் ராசியிலே இருந்துட்டு வந்த கேது பகவானால் பல்வேறு விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது சந்திச்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்க போகிறாரு. அப்போ 10ல் குரு வருவதால் பதவியில் மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அது தொழில் மாற்றமாக இருக்கலாம், உத்தியோக மாற்றமாக இருக்கலாம், இட மாற்றமாக இருக்கலாம், இல்லை இந்த வேலையை விட்டுட்டு நம்ம தொழில் தொடங்கலாமா அல்ல வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்னு கூட சிந்தனை கன்னிராசிக்காரர்களுக்கு வரும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதியானவர் குரு. அப்போ சுகஸ்தானம் மற்றும் களத்திரஸ்தானத்துக்கு அதிபதியாக அவர் இருக்கிறதால உங்களுக்கு சுகங்களும் சந்தோஷங்களும் மாறி மாறி கிடைக்கும். பதவியில் மாற்றம் அப்படிங்கிறது திடீரென வரும். ஒரு சிலருக்கெல்லாம் மேலதிகாரிகளோட கெடுபிடியால் கூட மாற்றம் அப்படிங்கிறது வரலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சியால் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது உண்டு. பண வரவுகளில் சிறு சிறு நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத வகையில் உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்பத்தில் சுபவிரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். திருமணம் சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் சின்ன சின்ன தடைகளுக்கு பின் உங்களுக்கு அனுகூலம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது தோன்றி மறையும். தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. கூட்டாளிகளிடம்லாம் விட்டு கொடுத்து போகணும். உத்தியோகத்துல எல்லாம் எதிர்பார்க்கும் உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னாலும் வேலைப்பளு உங்களுக்கு அந்த அளவு இருக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்துக்குங்க. மறைமுக எதிர்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் வம்பு வழக்குகளெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் அப்படிங்கிறது உண்டு. குடும்பத்தில் பொருளாதார நிலை சிறப்பாக இருந்தாலும் எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படும். அப்போ வீண் விரயங்களும் உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு உண்டாகக்கூடிய காலம் அப்படிங்கிறதால பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறதும் முன் கோபத்தை குறைச்சிக்கிறதும் நல்லது. கன்னிராசிக்காரர்கள்லாம் திருமணம் சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் தடை தாமதங்களுக்கு பின் உங்களுக்கு அனுகூலம் அப்படிங்கிறது உண்டு. பணவரவு சிறப்பாக இருந்தாலும் வீண் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதால முடிந்த வர பெரிய தொகைகளை கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபடுத்தாமல் இருக்கிறது நல்லது. கொடுத்த கடன்கள்லாம் திரும்ப பெறுவதில் சிக்கல்கள் வரும். தேவையற்ற பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் பொழுது சிந்தித்து செயல்படணும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் சின்ன சின்ன தடைகளுக்கு பிறகு கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பெயர் புகழுக்கு இழுக்கு நேராமல் பார்த்து கொள்ளக்கூடிய காலம் அப்படிங்கிறதால எல்லா விஷயத்துலையும் கவனத்தோடு இருக்கணும். அரசு வழியில் வீண் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சந்திக்க போறீங்க. மக்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது ஓரளவு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதால எதையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவீங்க.
பயணங்களை தவிர்ப்பதால் அலைச்சலை நீங்கள் குறைச்சிக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் பெண்கள்லாம் சின்ன சின்ன பாதிப்பு அப்படிங்கிறது வரும். உணவு விஷயத்தில் கவனத்தோடு இருக்கணும். பண வரவுகள் தேவைக்கு ஏற்றபடி இருந்தாலும் வீண் விரயங்கள் அதிகரிக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வரன்கள் அமைவதில் தாமதம் அப்படிங்கிறது உண்டு. மாணவர்களாக கல்வியில் முன்னேற்ற பெறணும் அப்படின்னா கவனச்சிதறல் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. சின்ன சின்ன இடையூறு, தேவையற்ற நட்பு வட்டாரங்கள் ஏற்படுவதால் கல்வியில் மந்தமான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். பயணம் செய்யும் பொழுது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய குல தெய்வத்தை மனதார கும்பிட்டுட்டு அன்றாட பணிகளை தொடங்குங்க. பிரதோஷ நாட்கள்லையும் சிவராத்திரி நாட்கள்லையும் சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகரிக்கும்.